வணக்கம். தாழிசை யூடியூப் சேனல்ல திருப்பாவைக்கு அடுத்து நம்ம பார்க்க போற முதல் ஆடியோ புக் இதுதான். திருப்பாவை 30 பாசுரங்களையும் இதுவரைக்கும் கேட்காதவங்க இல்ல கேட்கணும்னு விரும்புறவங்க தாழிசை யூடியூப் சேனலுடைய பிளேலிஸ்ட்ல இருக்கு, மறக்காம போய் கேளுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆடியோ புக் என்னன்னா இருவர் கண்ட ஒரே கனவு, கு அழகிரிசாமி எழுதினது. ஆடியோ புக்குக்குள்ள போறதுக்கு முன்னாடி அவரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். கு அழகிரிசாமி செப்டம்பர் 23, 1923 பிறந்தவர். குறிப்பிடத்தக்க ஓர் தமிழ் எழுத்தாளர். 20ஆம் நூற்றாண்டின் சிறந்த சிறுகதை எழுத்தாளராக திகழ்ந்த அழகிரிசாமி சிறுகதை, கட்டுரை, புதினங்கள், நாடகங்கள், மேடை நாடகங்கள், கவிதைகள், கீர்த்தனைகள், மொழிபெயர்ப்புகள் என்று பல துறைகளில் சாதனை புரிந்துள்ளார். இவர் எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் இளமை கால நண்பர். தமிழ்நேசன், சக்தி, சோவியத் நாடு, பிரசன்ட் விகடன் ஆகிய பத்திரிகைகளில் பணியாற்றியுள்ளார். இலக்கிய உலகில் இவரது சிறுகதைகள் புகழ்பெற்றவை. 1970இல் இவரது அன்பளிப்பு என்னும் சிறுகதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. இவர் ஜூலை 5, 1970 மறைந்தார். இப்போ இவருடைய இருவர் கண்ட ஒரே கனவுன்ற சிறுகதையுடைய ஆடியோ புக் கேட்கலாம். வெள்ளையம்மாள் 5-6 நாட்களாக கூலி வேலைக்கு போகவில்லை, போக முடியவில்லை. குளிர்காய்ச்சலோடு படுத்து கிடந்தாள் என்பது இங்கே ஒரு காரணமாகாது. உடம்பு சரியாக இருந்தாலும் அவளால் வேலைக்கு போயிருக்க முடியாது என்பதுதான் உண்மை நிலை. அதனால் வேலைக்கு போகாததற்கு காரணம் உடுத்திக்கொள்ள துணி இல்லாமல் போனதுதான். சிற்சில வருஷங்களில் வேலை கிடைக்கும் காலத்தில் கிராமத்துக்கு 4-5 விதவைகள் இதே போல் துணி இல்லாமல் வீட்டை அடைத்து கொண்டு அரை பட்டினியோ முழு பட்டினியோ கிடப்பது சகஜம் என்பது வெள்ளை அம்மாளுக்கும் தெரியும். அதனால் மானத்தை மறைக்க முடியாத பரிதாபத்தை நினைத்து அவள் அதிகமாக கவலைப்படவில்லை. அவளுடைய கவலையெல்லாம் தான் உழைக்காவிட்டால் குழந்தைகள் பட்டினி கிடக்க வேண்டுமே என்பதுதான். இந்த சமயத்தில் குளிர் ஜுரமும் வந்து அவளை படாத பாடுபடுத்தி கொண்டிருந்தது. அவள் படுத்திருக்கும் தாழ்வாரம் ஒரு மாட்டுத் தொழு. 5-6 ஓலைகளை வைத்து கட்டிய மறைவுக்கு இந்த புறம் மாடுகளும் அந்த புறம் வெள்ளையம்மாளும் அவளுடைய குழந்தைகளுமாக வசித்து வந்தார்கள். வீடில்லாத ஏழைகள் மாட்டுத் தொழுவில் குடியிருக்க இடம் கேட்டால் அந்த காலத்தில் வாடகை கேட்காமலே அனுமதிக்கும் மனிதர்கள் இருந்தார்கள். இப்போது காலம் மாறிவிட்டது. அதனால் வாடகை கொடுக்காவிட்டாலும் அதற்கு பதிலாக தொழுவின் சொந்தக்காரருடைய வீட்டில், முதலாளி வீட்டில் அவ்வப்போது வெள்ளையம்மாள் இலவசமாக வேலை செய்து வர வேண்டியிருந்தது.
அப்படி ஊழியம் செய்வதற்கு முதலாளி வீட்டிலிருந்து அழைப்பு வரும் தினத்தில் அவள் கூலி கிடைக்கும் வேலைக்கும் போகக்கூடாது. விடிந்ததும் முதலாளி வீட்டுக்கு போய் விளக்கு வைக்கும் நேரம் வரை களக்கணக்கில் நெல்லை குத்திவிட்டு ஆழாக்கு உமி கூட இல்லாமல் தொழுவுக்கு திரும்புவாள். இப்போது இந்த 5-6 தினங்களாக இந்த ஊழியத்துக்கு அழைப்பு வந்தும் அவளால் போக முடியவில்லை. அதனால் அவள் தொழுவை விட்டு உடனே கிளம்பி விட வேண்டும் என்று முதலாளி அம்மாள் காலையும் மாலையும் ஆள் விட்டு விரட்டி கொண்டிருந்தாள். நல்ல வேளையாக இந்த தொல்லை இப்போது 2 நாட்களாக இல்லை. முதலாளி அம்மாள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம், பாவம் வெள்ளை இருந்துட்டு போறா போங்க, வெளியில புடிச்சு தள்ளினா எங்கே போவா, ஏதோ நம்ம வீடே அடைக்கலம்னு வந்து சேர்ந்துட்டா என்ன பண்றது என்று சொல்லி கொண்டிருந்தாள். இவ்வளவு தூரம் அவள் உள்ளம் விசாலமாகிவிட்டதற்கு காரணம் வெள்ளையம்மாள் இன்றோ நாளையோ செத்து போய்விடுவாள் என்று அவளுக்கு நம்பகமான தகவல் கிடைத்ததுதான். அவளுடைய சாவை முதலாளி அம்மாள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் வெள்ளையம்மாள் குளிர்காய்ச்சலில் வெடுவெடுத்து கொண்டு தன்னுணர்வில்லாமல் தொழுவில் கிடந்தாள். 6 வயதும் 5 வயதும் ஆன அவளுடைய குழந்தைகள் இரண்டும் அப்போது அங்கே இல்லை. அதுவரையிலும் பசி பொறுக்க மாட்டாமல் அம்மாவை பீத்து பிடுங்கி விட்டு அப்பொழுதுதான் வெளியே போயிருந்தன. அந்த 2 சிறுவர்களும் தெருவுக்கு போய் வேலப்பன் வீட்டு வாசலுக்கு அருகில் முழங்கால்களை கட்டி கொண்டு முழங்கால்களுக்கு நடுவில் முகத்தை புதைத்து கொண்டும் ஆளுக்கு ஒரு பக்கமாக குந்திக் கொண்டிருந்தார்கள். சிறிது நேரத்துக்கு முன்புதான் முதலாளி வீட்டு மாடுகளை தொழுவில் கொண்டு போய் கட்டிவிட்டு வந்து மத்தியான கஞ்சி குடித்த வேலப்பன் வாயையும் மீசையையும் துடைத்து கொண்டு வெளியே வந்தான். வாசலுக்கு அருகில் அந்த 2 சிறுவர்களும் குந்திக் கொண்டிருந்த கோலத்தை பார்த்தான். பார்த்ததும், என்னடா ஆக்கம் கெட்ட கழுதைகளா, ஏன் முழங்கால கட்டிக்கிட்டு நடுத்தெருவில் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்டான். அவனுடைய பேச்சு குரல் கேட்டு சிறுவர்கள் இருவரும் தலையை தூக்கி பார்த்தார்கள். இருவருடைய கண்களும் சிவந்திருந்தன. வெகு நேரமாக அவர்கள் பசியினால் அழுதிருக்கிறார்கள் என்பது வேலப்பனுக்கு தெரியாது. உங்க அம்மா எங்கடா என்று அவன் கேட்டான். சிறுவர்கள் பதில் சொல்லவில்லை. சொல்வதற்கு தெம்பும் இல்லை. உங்க அம்மாவுக்கு உடம்பு தேவலையாயிட்டதா?
இந்த கேள்விக்கு அர்த்தம் தெரியாமல் சிறுவர்கள் விழித்தார்கள். ஆகவே அதற்கும் மௌனமாகவே இருந்தார்கள். 3 நாட்களுக்கு முன் மாடு கட்டுவதற்கு தொழுவுக்கு போன வேலப்பன் போகிற போக்கில் சந்தர்ப்பவசமாக வெள்ளையம்மாளின் இருப்பிடத்தை திரும்பி பார்த்தான். அவள் கந்தலை போர்த்தி கொண்டு படுத்து கிடந்ததை பார்த்துவிட்டு, உடம்புக்கு என்ன பண்ணுது என்று மாடு முரட்டுத்தனமாக தன்னை இழுத்து கொண்டு போகும் சிரமத்துக்கு இடையே ஒரு கேள்வி கேட்டான். வெள்ளையம்மாள் ஈனஸ்வரத்தில் பதில் சொன்னது அவன் காதில் விழவில்லை. அவனும் அவள் பதிலுக்காக காத்து கொண்டு நிற்கவில்லை. அவள் உடம்புக்கு ஒன்றும் இல்லாமலே சும்மா படுத்து கொண்டு இருக்கலாம் என்று நினைத்து கொண்டு மாட்டை கொண்டு போய் கட்டிவிட்டு தன் வீட்டுக்கு போனான். அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குமோ என்று அப்பொழுது ஏற்பட்ட சந்தேகம் இப்போது திரும்பவும் ஞாபகத்துக்கு வரவே மேற்படி கேள்வியை கேட்டான் வேலப்பன். தண்ணீர் காணாத பயிர்களைப் போல வாடி துவளும் சிறுவர்கள் மௌனமாக இருப்பதையும் அவர்களுடைய கண்கள் சிவந்திருப்பதையும் பார்த்து, கஞ்சி குடிச்சிங்களாடா என்று அவன் விசாரித்தான். அப்போதுதான் சிறுவர்கள் பதில் சொன்னார்கள். இல்ல, கஞ்சினாதான் பையங்க வாயை திறப்பாங்க போலிருக்கு என்று ஒரு தடவை தமாஷாக சொன்னான் வேலப்பன். உடனே எந்திரிச்சு உள்ளே வாங்கடா என்று இருவரையும் கூப்பிட்டான். சிறுவர் எழுந்து உள்ளே போனார்கள். வேலப்பன் தன் மனைவியை அழைத்து சிறுவர்களுக்கு கஞ்சி ஊற்றும்படி சொன்னான். அவளும் சோள சாற்றை மோர் விட்டு கரைத்து ஒரு பெரிய மணி சட்டியில் ஊற்றி சட்டியின் மேலேயே பருப்பு துவையலையும் அப்பி வைத்து கொண்டு அடுப்படியிலிருந்து வெளியே வந்தாள். கஞ்சி சட்டியை சிறுவர்களிடம் கொடுத்தாள். இளையவன் ஆவலோடும் அவசரத்தோடும் சட்டியை கை நீட்டி வாங்கி கொண்டான். மூத்தவன் வேண்டாம் என்று ஒரு வார்த்தை சொன்னான். வேண்டாமா, வாங்கிக்கோ நாயே என்று ஒரு அதட்டு போட்டான் வேலப்பன். இங்கேயே வச்சு குடிச்சிட்டு போங்களேண்டா என்றாள் வேலப்பனின் மனைவி. இல்லை இல்லை, கொண்டு போகட்டும். இவங்க ஆத்தாலும் அங்கே வயிற்றுக்கு இல்லாம தான் கிடப்பா. இல்லைனா இதுங்க எதுக்கு இப்படி காயுது? அங்கே கொண்டு போனா அவளும் ஒரு வாய் குடிச்சுக்கிடுவா என்று அவன் சொன்னான். சிறுவர்கள் தொழுவுக்கு நடந்து வரும்போதே, சி, ஊரார் வீட்டுல கஞ்சி வாங்கிக்கிட்டு வாரே, கேவலம், இரு அம்மா கிட்டே சொல்றேன் என்றான் மூத்தவன்.
பசி என்பதற்காக அடுத்த வீட்டில் கஞ்சி வாங்கி குடிப்பது கேவலம் என்று அவர்களுக்கு அம்மா சொல்லி வந்திருக்கிறாள். அந்த நிலையில் இப்போது கஞ்சி சட்டியோடு போனால் அம்மா அடிப்பாள் என்று சின்னவனுக்கும் தெரியும். இருந்தாலும் 2 நாளை பசி அவனுக்கு பதிலாக அவனுடைய ஸ்தானத்தில் நின்று அண்ணனையும் அம்மாவின் உபதேசத்தையும் எதிர்த்து முழு பலத்தோடு போராடியது. அம்மாவுக்கு சொல்லாதே, உனக்கும் கஞ்சி தாரே என்று ஆசை காட்டினான் தம்பி. சி, நான் குடிக்கவே மாட்டேன் என்றான் அண்ணன். மேற்கொண்டு விவகாரம் பண்ணுவதற்கு தம்பியின் உடம்பில் ஆவி இல்லை. ஒன்றும் பேசாமல் அங்கேயே நின்று கஞ்சியை குடிக்க ஆரம்பித்து விட்டான். கேவலம் கேவலம் என்று சொல்லிக்கொண்டு சின்னவனை அடித்தான் பெரியவன். தம்பி ஒரு மடக்குதான் கொடுத்திருந்தான். அதற்குள் முதுகில் பலமாக அடி விழவே ஒரு கையால் சட்டியை இடுக்கிக் கொண்டு மறு கையில் அண்ணனை திரும்பி அடித்தான் தம்பி. சண்டை முற்றிவிட்டது. கைகளால் அடித்ததும் நகங்களால் பிராண்டியும் பல்லால் கடித்தும் சண்டை போட்டதன் பலனாக கஞ்சி சட்டி கீழே விழுந்து உடைந்து விட்டது. கஞ்சியெல்லாம் தெரு புழுதியோடு ஐக்கியமாகிவிட்டது. ஏமாற்றத்தோடும் பயத்தோடும் அதை பார்த்தான் தம்பி. அண்ணனும் பார்த்தான். மண்ணில் கொட்டியதை இனிமேல் எடுத்து குடிக்க முடியாதே என்ற ஏமாற்றத்தினால் அவன் விட்ட பெருமூச்சில் அவனுடைய உயிரே வெளிவந்து திரும்பியது. பெருமூச்சை தொடர்ந்து அடக்க முடியாத அழுகை வந்தது. அழுது விட்டான். அடுத்த வீட்டிலே வாங்கி சாப்பிடுவது கேவலம் என்று அம்மா சொல்லி வந்ததற்கு என்ன அர்த்தம் என்று தெரியாமலே தானும் அப்படியே சொல்லி அதை பிடிவாதமாக நிலைநாட்ட முயன்றபோது இப்படிப்பட்ட ஒரு பெரு நஷ்டம் ஏற்படும் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவனுக்கு பசி மும்மடங்காகிவிட்டது. அர்த்தமில்லாத உபதேசம் செய்து அதன் மூலம் இப்போது கைக்கு எட்டியதை வாய்க்கு எட்டாமல் செய்துவிட்ட அம்மாவின் மீது அண்ணனுக்கு கோபம் சண்டாளமாக வந்தது. இருவரும் தொழுவை நோக்கி ஓடி வந்தார்கள். அம்மாவிடம் வந்து பரஸ்பரம் ஒருவனை ஒருவன் குற்றம் சொல்ல வேண்டும் என்பதுதான் அப்படி ஓடி வந்ததன் நோக்கம். அம்மா முன் போலவே கிழிந்து போன பழைய கோணியின் கந்தலை போர்த்தி கொண்டு கிடந்தாள். வாய் ஒரு புறம் கோணி திறந்திருந்தது. கண்கள் பாதி மூடியிருந்தன. உடம்பிலே அசைவே இல்லை. இப்படியெல்லாம் அம்மா எத்தனையோ தடவை செத்து போகும் விளையாட்டை ஆடியிருக்கிறாள். அப்போதெல்லாம் அம்மாவின் மேல் விழுந்து செத்து போக வேண்டாம் என்று இருவரும் கூச்சல் போடுவார்கள். இப்போதும் அதே மாதிரி கூச்சல் போட்டார்கள். அம்மாவை அடித்தார்கள். சிறிது நேரத்துக்கெல்லாம் சிரித்து கொண்டே நான் செத்து போகவில்லை என்று சொல்லிய வண்ணம் கண்களை முழுக்க திறப்பது போல அம்மா இன்று திறக்கவில்லை. அதனால் சிறுவர்களுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது.
பிணத்தை போட்டு அடி அடி என்று அடித்தார்கள். அம்மா செத்து போகாதே, செத்து போகாதே அம்மா என்று கதறிக்கொண்டு அவளை கிள்ளி கிழித்தார்கள். சின்னவன் அவள் மீது கிடந்த கந்தல் கோணியையும் கோபத்தோடு இழுத்து தூர போட்டான். அம்மா முழு நிர்வாணமாக கிடந்தாள். எப்படியும் அம்மாவை எழுப்பி விடுவது என்று உறுதியோட சிறுவர்கள் உயிரை கொடுத்து போராடி கொண்டிருந்தார்கள். எவ்வளவு நேரம்தான் அடிக்க முடியும்? கை ஓய்ந்து போன தம்பி அம்மாவின் மேலே விழுந்து செத்து போகாதே அம்மா என்று ஓலமிட ஆரம்பித்து விட்டான். அவன் அழுவதை பார்த்த பெரியவனும் அம்மாவின் மேலே விழுந்து அழுதான். மாலையில் வெள்ளையம்மாளின் பிணத்தை எடுத்து தகனம் செய்வதற்காக சிலர் வந்து சேர்ந்தார்கள். 4 பச்சை கட்டைகளையும் 5-6 தென்னை ஓலைகளையும் வைத்து ஒரு பாடை கட்டினார்கள். பிணத்துக்கு உடுத்துவதற்காக ஒரு கிழவர் புதிதாக வெள்ளை சேலை ஒன்று வாங்கி கொண்டு வந்து தர்மமாக கொடுத்தார். தாயார் வெள்ளை வெளேர் என்று புது சேலை கட்டியிருப்பதை சிறுவர்கள் அன்றுதான் முதல் முதலாக பார்த்தார்கள். ஆச்சரியத்தினால் அழுகையை ஒரு நிமிஷம் நிறுத்தினார்கள். அவர்களுக்கு ஏதோ ஒரு விதமான ஆனந்தம் கூட ஏற்பட்டது. மறு நிமிஷம் தங்களுக்கும் அப்படி ஒரு புது சேலை கிடைக்காதா என்று ஏங்கினார்கள். பிறகு அம்மா செத்து போனது ஞாபகம் வந்து பழையபடியும் அழத் தொடங்கினார்கள். வெள்ளையம்மாளின் பிணம் சுடுகாட்டுக்கு போய் சாம்பலாகிவிட்டது. இதையும் சிறுவர்கள் பார்க்கும்படி ஊரார் விடவில்லை. பார்த்திருந்தால் அம்மா மட்டுமல்லாமல் அழகான புது புடவையும் சேர்ந்த தீயில் எரிந்ததற்காக சிறுவர்கள் அழுதிருக்க கூடும். பிணத்தை பாடையில் கொண்டு வந்து வைப்பதற்கு முன்பே வேலப்பன் சிறுவர்களுக்கு முறுக்கு வாங்கி கொடுத்து தன் வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டான். அங்கே இருவரும் வயிறார சாப்பிட்டார்கள். வயிறு நிறைந்த பிறகுதான் அம்மாவின் நினைவு முழு வேகத்தோடு வந்து சிறுவர்களின் நெஞ்சில் அடித்தது. வேலப்பனின் மனைவி, உங்க அம்மா வந்துருவாடா, அழாதீங்க, பேசாம இங்கே விளையாடிட்டு இருங்க என்று சொல்லி அவர்களுடைய துயரத்தை மறக்க வைக்க முயன்றாள். இரவு வந்ததும் அவள் விளக்கு ஏற்றினாள். வேலப்பனும் வீடு வந்து சேர்ந்தான். சிறுவர்களுக்கு சுடு சாதம் போட்டார்கள். அதன்பின் ஒரு பாயை விரித்து அதில் அவர்களை படுக்க வைத்தார்கள். சாக்கு படுதாவிலேயே பிறந்த நாள் முதல் படுத்து உறங்கிய சிறுவர்களுக்கு பாய்ப்படுக்கை சொல்ல முடியாத பேரானந்தத்தை அளித்தது. இந்த பாயில் அம்மாவும் தங்களோட படுத்து கொண்டால் இன்னும் ஆனந்தமாக இருக்குமே என்று நினைத்து அம்மா அம்மா என்று பழையபடியும் அழத் தொடங்கினான் சின்னவன். வேலப்பன் அவர்களை தூங்கும்படி நயமாகவும் இரக்கத்தோடும் சொன்னான்.
அவர்கள் இருவருக்கும் சேர்த்து ஒரு பழைய வேஷ்டியை கொண்டு வந்து போர்த்திவிட்டு அரிக்கன் விளக்கின் வெளிச்சத்தை குறைத்து வைத்துவிட்டு தானும் பக்கத்திலேயே ஒரு பாயை விரித்து படுத்து விட்டான். வயிறு பூரணமாக நிறைந்து விட்டது. படுக்கையும் பழக்கம் போல அரித்து பிடங்கும் கோணி அல்ல. அதே போல போர்வையும் கோணியாகவோ கந்தலாகவோ இல்லாமல் வேஷ்டியாக இருந்தது. இத்தனை வசதிகளும் ஒரு சேர அமைந்து விட்டதால் சிறுவர்கள் சுகமாக தூங்கிவிட்டார்கள். அதற்கு அப்புறமும் 2 மணி நேரம் ஆகிவிட்டது. ஒரே நிசப்தம். தாங்க முடியாத குளிர் மழையாக கொட்டி கொண்டிருந்தது. தை மாத பனி. போர்வையாக கிடந்த வேஷ்டி அவர்கள் தூறுமாறாக உருண்டு புரண்டதால் தனியே விலகி சுருண்டு போய் ஒரு பக்கத்தில் கிடந்தது. சந்தர்ப்பவசமாக தூக்கத்திலிருந்து விழித்து கொண்ட வேலப்பன் சிறுவர்களை திரும்பி பார்த்தான். வெறும் கோவணத்தோடு குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த சிறுவர்களின் மீது மீண்டும் வேஷ்டியை எடுத்து போர்த்தினான். அப்போது அவன் கொஞ்சம் கூட எதிர்பாராதவாறு சிறுவர்கள் இருவரும் ஏகாலத்தில் ஒரே குரலில் அம்மா என்று வீடே அலறும்படி கத்தினார்கள். வேலப்பனுக்கு இரத்த ஓட்டமே நின்றுவிட்டது போல் இருந்தது. அதிர்ச்சியால் வாயடைத்து போய் நின்றான். அவன் மனைவி தூக்கத்திலிருந்து துள்ளி விழுந்து எழுந்தாள். என்னவோ ஏதோ என்று எழுந்து உட்கார்ந்து விட்டார்கள். தைரியசாலியான வேலப்பனுக்கு அதிர்ச்சி நீங்கியது. கடவுளே, இந்த குழந்தைகள் என்ன பாவம் பண்ணுச்சு, இதுகளை இப்படி போட்டு சோதிக்கிறியே என்று வாய்விட்டு புலம்பினான். கணவனும் மனைவியும் வெகு நேரம் வரை என்னவென்னவோ சொல்லி சமாதானப்படுத்தியும் சிறுவர்கள் அம்மாவை அழைப்பதையோ சுற்றுமுற்றும் திரும்பி பார்த்து அம்மாவை தேடுவதையோ நிறுத்தவில்லை. அவள் கதவு மறைவிலோ சுவர் மறைவிலோ நிச்சயமாக ஒளிந்து கொண்டிருப்பதாகவே நினைத்து பயங்கரமாக கூப்பாடு போட்டு அழைத்தார்கள். ரெண்டும் ஏதாச்சும் கனா கண்டிருக்குமோ என்றாள் வேலப்பன் மனைவி. என்னான்னு தெரியலையே என்று சொல்லிவிட்டு தலையில் கை வைத்து வண்ணம் அப்படியே ஒரு சுவரில் சாய்ந்து உட்கார்ந்து விட்டான் வேலப்பன். அவள் நினைத்தது போல குழந்தைகள் கனவு கண்டது உண்மைதான். ஆனால் இரண்டு சிறுவர்களும் ஒரே சமயத்தில் ஒரே கனவை கண்டார்கள் என்பதை நிச்சயமாக அவளால் நினைத்திருக்க முடியாது. யாரால் தான் முடியும்? சிறுவர்கள் தூங்கும்போது கனவில் அவர்களுடைய அம்மா வந்தாள். குழந்தைகள் இருவரையும் தனித்தனியாக வாரி எடுத்து முத்தமிட்டாள். அம்மாவின் புது சேலையை குழந்தைகள் ஆசையோடு தொட்டு தொட்டு பார்த்தார்கள். என் கண்ணுங்களா, இந்த சேலை இனி உங்களுக்கு தான், உங்களுக்கு கொடுக்கத்தான் அம்மா வந்திருக்கேன். நான் செத்து போகல, என்றாள் தாய். பிறகு குழந்தைகளை படுக்க வைத்தாள். அதன் பின்தான் உடுத்தியிருக்கும் புது சேலையை அவர்களுக்கு போர்த்திவிட்டு பிறந்த மேனியுடன் வெளியே நடந்தாள். அம்மா தங்களை விட்டுவிட்டு எங்கோ போகிறாள் என்பதை பார்த்தபோதுதான் சிறுவர்கள் வீடே அலறும்படியாக அம்மா என்று கத்தினார்கள். அவ்வளவில் அவர்களுடைய தூக்கமும் கலைந்து விட்டது. எழுந்து கண்களை திறந்து பார்க்கும்போது எதிரே அம்மா இல்லை. சுடுகாட்டுக்கு போன பிறகும் அம்மா வீடு தேடி வந்து அவர்களுக்கு போர்த்திய அந்த வெள்ளை புடவையும் இல்லை. வேலப்பன் தான் நின்று கொண்டிருந்தான்.